தமிழ்நாடு மின்வாரிய தொழிற்சங்கங்களின் கூட்டு நடவடிக்கைக்குழு சார்பில் அகில இந்திய வேலைநிறுத்த விளக்க நுழைவுவாயில் கூட்டம். காஞ்சி மாநகரில் உள்ள உலிமுகமதுபேட்டை பகுதியில் அமைந்துள்ள தலைமை பொறியாளர் அலுவலகம் முன்பு தமிழ்நாடு மின்வாரிய தொழிற்சங்கங்களின் கூட்டு நடவடிக்கை குழு அகில இந்திய வேலை நிறுத்த விளக்க நுழைவுவாயில் கூட்டத்தில் மின்வாரிய திட்ட செயலாளர் மூர்த்தி தலைமையில் தொழிலாளர்களின் அனைத்து அடிப்படை உரிமைகளை சமூக பாதுகாப்பையும் பறித்து தொழிலாளர்களை கார்ப்பரேட் முதலாளிகளிடம் கொத்தடிமையாக திருத்தப்பட்ட தொழிலாளர் சட்டத்தொகுப்புகளை திரும்ப பெறக் கோரியும், மின்துறையை தனியார் மயமாக்கும் மின்சார சட்டத்திருத்தம் மற்றும் ஸ்மார்ட் மீட்டர் திட்டத்தை கைவிடக் கோரியும், மின்துறை உட்பட அனைத்து மத்திய மாநில அரசு பொதுத்துறை நிறுவனங்களில் உள்ள லட்சக்கணக்கான காலிப்பணியிடங்களை நிரப்பி இளைஞர்களுக்கு வேலை வழங்க வேண்டியும், புதிய ஒருங்கிணைந்த மோசடி பென்ஷன் திட்டத்தை ரத்து செய்து அனைவருக்கும் பழைய பென்ஷன் வழங்க கோரி பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்து கூட்டம் நடைபெற்றது. இந்நிகழ்வில் LPF சங்கம் குடியரசு கோபாலகிருஷ்ணன், TNEB employee federation Janakiraman, CITU திட்ட தலைவர் மதியழகன், திட்ட செயலாளர் படவேட்டான் சங்கர் மற்றும் மின்வாரிய நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.